Hello all, welcome back to my channel. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஒரு சூப்பரான vlog தான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போது நாங்கள் காலையிலே வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். காரைக்குடிக்கு பக்கத்தில் உள்ள மாத்தூருக்கு வந்து போயாச்சு. ஸோ மாத்தூருக்கு சிவன் கோயில்னு கேட்டிங்கனாலே எல்லாருமே வழி சொல்லுவாங்க. சிவன் கோயிலேருந்து ஆப்போசிட் ரோட்டில் வந்து நீங்கள் போகணும். நீங்கள் சிவன் கோயில் வாசல்லேருந்து ஸ்ட்ரைட் ரோடு பார்த்தீங்கனாலே தெரியும். அதில் செகண்ட் லெஃப்ட் எடுத்திங்கன்னா இந்த மடையை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். வீக்கெண்ட்ஸில் கண்டிப்பாக கூட்டமாக தாங்க இருக்கும். இது மழை நேரத்தில் மட்டும்தான் இந்த தண்ணி வந்து இருக்கும். இப்போ நியூஸில் எல்லா இடத்துலையும் ட்ரெண்டிங்கான ஒரு பிளேஸ் தான் இது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை வரைக்குமே வந்து குளிக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இங்கே வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸையும் தாண்டி உள்ளக்கு கம்மாய்க்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதுவுமே ஆழம் ரொம்ப கிடையாது. மண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா செம்மண்ணாக இல்லை, நல்ல மண். நீங்கள் வந்து ஆற்று மணல் மாதிரி தான் இருந்துச்சு கால் வைக்கும்போது. அதனால் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நல்லா ப்ளே பண்ணலாம். நாங்கள் சூப்பராக எங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் டைம் இருந்தது அப்படின்னா பக்கத்தில் இருக்கீங்கன்னா விசிட் பண்ணுங்கள். இந்த லாங் வெக்கேஷன் பீரியடை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருந்தீங்கன்னா இதை விசிட் பண்ணுங்கள். குழந்தைங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நான் இந்த ஸ்பாட்டை பேசி வந்து இந்த வீடியோவை ஸ்பாயில் பண்ண விரும்பல. நீங்களே இதோட ஃபுல் வியூவை வந்து பாருங்கள். இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் இந்த ஸ்பாட்டை ஷேர் பண்ணதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். நாங்கள் குளிச்சுட்டு வந்தோடனே தாத்தா வந்து சமோசா வந்து விற்றுட்டு இருந்தார். இவருக்கும் நல்ல வியாபாரம். ஏன்னா செம்ம கூட்டமாக வந்து இருந்துச்சு. ஸோ சமோசாவும் நல்லா இருந்துச்சு. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். Until then, thanks for வாட்சிங். பாய்.